இவ்வுலகில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பாம்பு வகைகள் உள்ளன. பல நாடுகளில் பாம்புகளின் இருப்பு உள்ளது. சில நாடுகளில் பாம்புகள் அதிக எண்ணிக்கையிலும் வேறு சில நாடுகளில் பாம்புகளே இல்லாத நிலையும் இருக்கின்றது. இருப்பினும் பாம்புகள் இருக்குதோ இல்லையோ, அவற்றின் கொடிய விஷம் உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடியது என்பது உலக மக்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. இதன் காரணமாக பாம்புகள் என்றாலே மக்களின் மனதில் பயம் கவ்விக்கொள்கிறது. பாம்புகளை அதிக எண்ணிக்கையில் கொண்ட நாடுகளுள் ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவும் முன்னிலையில் இருக்கின்றன. அந்நாடுகளின் சாதகமான காலநிலை பாம்புகளின் பெருக்கத்திற்கு வழிவகுத்துள்ளது. அந்த வகையில் அமெரிக்காவில் ஏழு இடங்கள் பாம்புகள் புழுத்த இடங்களாக அறியப்படுகின்றன. அந்த இடங்களில் கொஞ்சம் கவனக்குறைவாக கால் வைத்தாலும் கால் வைத்தவருக்கு மூன்றாம் நாள் பால் வைக்கும் நிலைமைக்கு அங்குள்ள பாம்புகள் இட்டு சென்று விடுகின்றன. அந்த இடங்கள் என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். தி எவர்கிளேட்ஸ். எவர்கிளேட்ஸ் என்பது அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய துணை வெப்பமண்டல வனப்பகுதியாகும். இது அதன் சதுப்பு நிலங்கள் மற்றும் கோரை புல்வெளிகளுக்கு பெயர் பெற்றது. அதே சமயத்தில் புளோரிடா மாகாணத்திலேயே பாம்புகள் புழுத்து போன இடமாகவும் இது அறியப்படுகிறது. இந்த மிகப்பெரிய ஈரநிலம் பாம்புகளுக்கு சாதகமான வாழ்விடமாக இருப்பதால் அங்கு ஆயிரக்கணக்கான விஷம் மற்றும் விஷமற்ற பாம்புகள் வசிக்கின்றன. எவர்கிளேட்ஸ் முழுவதும் பிரபலமாக காணப்படும் பாம்புகளாக பர்மிஸ் மலைப்பாம்பு உள்ளது. இது தவிர இங்கு Rattlesnake, காட்டன் மவுத் மற்றும் காப்பர்ஹெட் போன்ற பயங்கர விஷப்பாம்புகளும் இருக்கின்றன. லேக் ஹார்ட்வெல். லேக் ஹார்ட்வெல் என்பது அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாணத்தில் உள்ள ஏரியாகும். இந்த ஏரியும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் பாம்புகளின் கூடாரமாக உள்ளது. இங்கு காணப்படும் பத்து பாம்புகளில் ஒன்று கொடிய விஷம் கொண்டதாக உள்ளது. இங்கு பரவலாக காணக்கூடியதாக கார்டர் ஸ்னேக், ரெட் ஸ்னேக் மற்றும் வாட்டர் ஸ்னேக் ஆகிய விஷமற்ற பாம்புகள் இருக்கின்றன. இப்பகுதியில் காணக்கூடிய விஷப்பாம்பு காப்பர்ஹெட் எனும் பாம்பாகும். கடிப்பதில் பேரார்வம் கொண்ட இந்த பாம்பிடம் கடி வாங்கியவர் தொண்ணூறு சதவீதம் பிழைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் அருகாமை சுகாதார நிலையங்களில் காப்பர்ஹெட் பாம்பு கடிக்கான விஷமுறிவு மருந்துகள் கிடைக்கின்றன. The Chihuahuan Desert. New Mexico மாகாணத்தில் உள்ள சிஹுவாஹுவான் பாலைவனம் ஒரு பாம்பு பிரதேசமாகவே நிறுவப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான பாம்புகளை குடியமர்த்தியிருக்கும் இந்த பாலைவனத்தில் பாம்புகள் இருப்பதற்கான பல காரணங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஒரு முக்கிய காரணம் சில வகையான பாம்புகளுக்கு இங்கு நிலவும் சாதகமான சூடான காலநிலையாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சிஹுவாஹுவான் பாலைவனத்தில் அடிக்கடி காணக்கூடிய சில பாம்பு இனங்களில் பிளாக் டெயில்டு Rattlesnake எனும் கொடிய விஷப்பாம்பினம் உள்ளது.
இது தவிர இங்கு பொதுவாக காணப்படும் பாம்புகளாக டைமண்ட் பேக் ரேட்டில் ஸ்னேக் மற்றும் அமெரிக்காவின் மிக கொடிய விஷப்பாம்பான மோகாவி Rattlesnakes ஆகியவை இருக்கின்றன. சிகுவாகுவான் பாலைவனம் அதன் கரடுமுரடான நிலப்பரப்புகள், தகிக்கும் வெயில் மற்றும் சூரிய ஒளி படர்ந்த நிலப்பரப்புக்கு பிரபலமானது. ஷாவ்னி நேஷனல் ஃபாரஸ்ட் அமெரிக்காவின் இல்லினோய்ஸ் மாகாணத்தின் தென்பகுதியில் மிசிசிப்பி மற்றும் ஓஹியோ நதிகளுக்கு இடையில் அமைந்துள்ளது ஷாவ்னி தேசிய பூங்கா. இது அதன் ஓக் ஹிக்காரி காடுகள் மற்றும் ரேசர்பேக் முகடுகள் ஆகியவற்றுக்காக புகழ்பெற்றது. மரங்கள், மலைகள், ஓடைகள் உள்ளிட்ட இயற்கை வனப்புகளை நிறைத்து வைத்திருக்கும் இந்த தேசிய பூங்காவில் பாம்புகளும் நிறைந்துள்ளன. இந்த தேசிய பூங்கா ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை பாம்புகள் இடம்பெயரும் இடமாக செயல்படுகிறது. பாம்புகள் காட்டின் ஒரு பகுதியில் இருந்து நகர்ந்து அங்குள்ள சதுப்பு நிலங்களை நோக்கி இடம்பெயர்கின்றன. அங்கு இரண்டு மாதங்கள் தங்கி பிறகு மீண்டும் பழைய இடம் நோக்கி வருகின்றன. குறிப்பிட்ட காலத்தில் இந்த பாம்புகளின் இடப்பெயர்வை நேரில் கூட பார்க்க முடியும். காட்டன் மவுத் Rattlesnakes எனும் பாம்பு இந்த காடுகளில் பரவலாக காணக்கூடியதாக உள்ளது. சோனோரான் டெசர்ட் அரிசோனா மாகாணத்தில் பரந்து விரிந்துள்ள சோனோரான் பாலைவனம் பாம்புகள் புழுத்து போன மற்றொரு அமெரிக்க இடமாகும். மெக்சிகோவின் வடமேற்கு பகுதியில் இருந்து தென்மேற்கு அமெரிக்கா வரை நீண்டுள்ள இந்த பாலைவனம் அமெரிக்காவின் வெப்பமான பாலைவனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சோனோரான் பாலைவனம் பல வகையான பாம்புகளின் இருப்பிடமாக உள்ளது. Black tailed rattlesnakes, tiger rattlesnakes மற்றும் காமன் கிங் ஸ்னேக் ஆகிய கொடிய விஷப்பாம்புகள் சோனோரான் பாலைவனத்தில் அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கின்றன. ஒரு பக்கமாக வழுக்கிச் செல்லும் sidewinder, Sonoran coral snake மற்றும் சோனோரான் மவுண்டைன் கிங் ஸ்னேக் உள்ளிட்ட வேறு சில பாம்பினங்களும் இந்த பாலைவனத்தை தாயகமாக கொண்டிருக்கின்றன. First People Buffalo Jump State Park அமெரிக்காவின் மோண்டானா மாகாணத்தில் உள்ள இந்த பூங்காவில் பாம்புகளுக்கு பஞ்சமே இல்லை. பாறைகள் மற்றும் புல்வெளிகளின் நிலப்பரப்பை கொண்ட இந்த பூங்காவில் கணிசமான அளவுக்கு பாம்புகள் மற்றும் பாம்பினங்கள் வாழ்கின்றன. இவற்றுள் மோண்டானாவின் ஒரே விஷப்பாம்பான பிரைரி ரேட்டல் ஸ்னேக்கும் அடங்கும். மோண்டானா மாகாணம் பத்து வகையான பாம்புகளை தாயகமாக கொண்டுள்ளது. அவற்றுள் ஏழு வகையான பாம்புகள் இந்த First People Buffalo Jump State பார்க்கில் மட்டும் காணப்படுகின்றன. சரி, இந்த பூங்காவுக்கு ஏன் இந்த வித்தியாசமான பெயர் என்பதற்கு பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான காரணம் உள்ளது. அதாவது சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் வாழ்ந்த பூர்வீக அமெரிக்க பழங்குடியினரின் முக்கிய உணவு ஆதாரமாக இங்கு காணப்பட்ட காட்டெருமைகள் இருந்தன. துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் ஏதும் அந்த காலகட்டத்தில் இல்லாததால் இந்த காட்டெருமைகளை பிடிப்பதும் அவற்றை கொல்வதும் மிகவும் கடினமாக இருந்தது.
ஆகையால் வேட்டைக்காரர்கள் காட்டெருமைகளை முற்றுகையிட்டு மலை முகட்டை நோக்கி விரட்டுவார்கள். அப்போது வேகமாக ஓடும் காட்டெருமைகள் மலை முகட்டிலிருந்து கீழே விழுந்து இறந்து போகும். அதன் பிறகு வேட்டைக்காரர்கள் இறந்து போன எருமைகளின் இறைச்சிகளை அறுத்தெடுத்து எடுத்துச் செல்வார்கள். இந்த வரலாற்று வேட்டை முறையை நினைவு கூறும் பொருட்டு இந்த பூங்காவுக்கு First People Buffalo Jump State Park என பெயரிடப்பட்டது. த கிராண்ட் கேனியன். கொலராடோ பீடபூமியின் தென்மேற்கு முனையில் அமைந்துள்ள கிராண்ட் கேனியன் பிரமிக்க வைக்கும் நிலப்பரப்பாகும். இது உலகின் ஏழு இயற்கை அதிசயங்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த வியத்தகு புவியியல் உருவாக்கம் ஏராளமான எண்ணிக்கையின் பாம்புகள் மற்றும் பாம்பினங்களின் தாயகமாகவும் உள்ளது. கிராண்ட் கேனியன் பல பாம்பினங்களுக்கு தாயகமாக இருந்தாலும் விஷத்தன்மை வாய்ந்ததாக ஒரே ஒரு பாம்பினத்தை மட்டுமே கொண்டுள்ளது. அது Rattlesnakes எனும் பாம்பினமாகும். மிக மிக கொடிய விஷத்தன்மை வாய்ந்ததாக அறியப்படும் இந்த பாம்புகள் கிராண்ட் கேனியனை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவலாக காணப்படுகின்றன. மேலும் Mojave green rattlesnake, Grand Canyon pink rattlesnake போன்ற பாம்புகளும் காணப்படுகின்றன. இவை கிராண்ட் கேனியனின் உள் பள்ளத்தாக்கு மற்றும் கொலராடோ ஆற்றின் தாழ்வாரத்தில் ஏராளமாக காணப்படுகின்றன.
<laughs> You're a beauty. Very angry. You're going on YouTube.